மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவ சமய பாடங்களை யூடியூப் வழியாக கேட்கின்ற செயற்பாட்டிலே நாங்கள் இன்று தரம் ஏழாம் ஆண்டிற்குரிய பதிமூன்றாவது அலகாகிய கடவுள் என்கின்ற பாடத்தினை பார்க்க இருக்கின்றோம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அழுத்துகின்ற பொழுது நான் புதிய காணொளிகளை பதிவேற்றம் செய்கின்ற பொழுது அவை நேரடியாகவும் விரைவாகவும் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் இதுவரை என்னுடைய காணொளிகளை பார்க்காதவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே அந்த காணொளிகளுக்கான இணைப்புகளை தருகின்றேன். அந்த இணைப்பினூடாக சென்று அந்த காணொளிகளையும் பார்க்கலாம். அதே போல் ஏனைய வகுப்புகளுக்குரிய சைவநெறி சமய பாட காணொளிகளையும் என்னுடைய இணைப்பினூடாக சென்று பார்க்கலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாருக்காவது அவை பயன்பெறும். நல்லது பிள்ளைகள், அந்த வகையில் நாங்கள் இன்றைய பாடத்திற்கு செல்கின்றோம். ஏழாம் ஆண்டிற்குரிய பதிமூன்றாவது அலகு கடவுள் என்கின்ற பாடம். கடவுள் என்பது பற்றி நீங்கள் ஆறாம் ஆண்டிலிருந்தே படித்து வந்திருப்பீங்க. கடவுள் என்ற பாடம், பதி என்ற பாடம், முப்பொருட்கள் பற்றியெல்லாம் ஆறாம் ஆண்டிலிருந்தே படித்து கொண்டு வாரீங்க. கடவுள் என்றது எங்களுக்கு தெரியும். எங்களுடைய சமயம் சைவ சமயம் கடவுள் நம்பிக்கையோடு கூடியது இல்லையா? கடவுளை நாங்கள் நம்புகிறோம். கடவுள் என்றொருவர் இருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி நாங்கள் நம்புகின்ற கடவுள் யார்? எங்களுடைய சைவ சமயத்தினுடைய முழுமுதற் கடவுள் யார்? சிவபெருமான் இல்லையா? சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாக விளங்குபவர் சிவபெருமான். இந்த சிவபெருமானை பற்றி சைவ சித்தாந்த கோட்பாட்டிலே எவ்வாறு சொல்லப்படுகிறது என்பதை தான் நாங்கள் இந்த பாடத்தினூடாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஆறாம் ஆண்டில் முப்பொருளில் பதி பசு பாசம் என்று படிச்சிருப்பீங்க. அந்த முப்பொருள் என்ற பாடத்தினுடைய அந்த பதி பசு பாசம் என்கின்ற மூன்று பொருட்களை பற்றிய தொடர்ச்சியைத்தான் சைவ சித்தாந்தம் விரிவாக ஆராயும். சரியா? அதில் நாங்கள் பதி, அதாவது கடவுளை சொல்வதற்கு பதி என்ற சொல் பயன்படுத்தப்படும் என்ன. அப்போ அந்த பதியை பற்றி நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, உலகத்து பொருட்கள் எல்லாம் மூன்று முக்கிய பிரிவுக்குள் அடக்கப்படுது. உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் பிள்ளைகள் நாங்கள் மூன்று முக்கியமான பிரிவுக்குள் அடக்கலாம். எப்படி அடக்கலாம்? ஒன்று, அறிவிக்காமலே அறியும் பொருள் என்று சொல்லுவோம். அதாவது நாங்கள் எதையும் அறிவிக்காமல் எதையும் சொல்லாமலே எல்லாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. இரண்டாவது பாருங்கள், அறிவித்தால் மட்டும் அறியும் பொருள். அதாவது சொன்னால் மட்டும் விளங்கிக் கொள்ளக்கூடிய பொருள், அறிவித்தால் மட்டும் அறிகின்ற பொருள். மூன்றாவது பொருள், என்னதான் அறிவித்தாலும் அறியாத பொருள். இப்படி இந்த மூன்று பகுதிகளாக உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் நாங்கள் பிரித்து கொள்ளலாம். அப்ப இந்த மூன்றையும் சைவ சித்தாந்தம் எப்படி சொல்லுது பாருங்க. அறிவிக்காமலே அறிகின்ற பொருள் பதி. இப்ப கடவுளுக்கு பிள்ளைகள் நாங்கள் எதையாவது போய் சொல்லணும் என்ற அவசியம் இல்லை இல்லையா? நாங்கள் எதையும் சொல்லாமலே எல்லாவற்றையும் அறியக்கூடியவர் யாரு? இறைவன். அப்ப அந்த இறைவனை பதி என்று சொல்லி சொல்றோம். அப்ப அறிவிக்காமலே அறியும் பொருள் பதி.
எங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நாங்களோ இல்லாட்டி உலகத்தில் இருக்கின்ற உயிருள்ள பொருட்களோ சொன்னா புரிந்து கொள்ளும். இப்போ எங்களுக்கு சொன்னால் புரியும். ஏன்னா இப்போ உங்களுக்கு பாருங்கள், இப்போ நான் படிப்பிக்கிறேன்னு உங்களுக்கு விளங்குது. அப்போ இது அறிவித்தால் மட்டும் அறிகின்ற பொருள் உயிர்கள். அப்போ உயிர்கள் என்னன்னு சொல்லுவோம்? பசு என்று சொல்லுவோம். மூன்றாவது பாருங்க, அறிவித்தாலும் அறியாத பொருட்கள் பாசம். பாசம்ண்டா என்ன? பாசமண்டா ஆறாம் ஆண்டுல படிச்சிருப்பீங்க. பாசமண்டா ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களை சொல்லும். அதை இன்னொரு விதமாக சொன்னோம்டா சடப்பொருட்களை சொல்லும். சடப்பொருள் என்றா என்ன? உலகில் இருக்கக்கூடிய உலகம் முதலான அனைத்து உயிரற்ற உணர்வற்ற பொருட்கள் சடப்பொருட்கள். அதாவது உயிருள்ள பொருட்கள் தவிர்ந்த எல்லாமே சடப்பொருள் இல்லையா? ரைட். உங்களோட வகுப்புல இருக்க சடப்பொருள் என்ன? கதிரை இருக்குது, மேசை இருக்குது, கரும்பலகை இருக்குது, சோக் இருக்கும், டஸ்டர் இருக்கும். இதெல்லாமே இப்படியான உயிரற்ற உணர்வற்ற பொருட்கள் எல்லாம் சடப்பொருட்கள். நீங்கள் விஞ்ஞான பாடத்துலையும் படிச்சிருப்பீங்க என்ன? சரி, அப்போ சைவ சமயம் என்பது விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டும் கலந்தது. ரைட். அப்போ உயிரற்ற பொருட்கள் அதை பாசம் என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ பாருங்க, மூன்றாக அப்படி பிரிக்கிறோம். அறிவிக்காமலே எல்லாம் அறிகின்ற பொருள் பதி, அறிவித்தால் மட்டும் அறிகின்ற பொருள் பசு, அறிவித்தாலும் அறிய முடியாத பொருள் பாசம். அப்ப உலகப் பொருட்கள் யாவும் இவ்வாறு மூன்று முக்கிய பொருளாக பிரிக்கப்படுது. இந்த மூன்று முக்கிய பொருள்லையும் பதி மேன்மையானவர். ஏன்னா பதி என் கடவுள் இல்லையா? இப்ப கடவுள் தானே எல்லாவற்றையும் படைக்கிறார், உலகை படைக்கிறார், உயிர்களுக்கு தேவையான உடம்பு முதலானவற்றை படைக்கிறார். அப்ப கடவுள் தான் எல்லாவற்றிலும் முதன்மையானவர், மேன்மையானவர். இந்த மூன்று பொருள்களுக்கும் பிள்ளைகள் பொதுவான இயல்பு சொல்லப்படுது பாருங்க. என்னவா? இந்த மூன்று பொருள்களும் என்றும் உள்ளவை. இந்த மூன்றும் எப்பவும் இருக்கும். இந்த மூன்றும் எப்பொழுதும் இருக்கும், அழிவில்லாதவை. இதுக்கு அழிவே இல்லை அப்ப நீங்க யோசிக்கலாம். அப்போ உலகம் அழியுமே சார், மேச கதிரையில நாங்கள் அடிச்சு உடைக்கிறோமே, குப்பையில் நெருப்பெல்லாம் போட்டு பற்ற வைக்க, அப்போ நெருப்பு காட்டு தீ வந்தா இல்லாட்டி நெருப்பு எரிஞ்ச நெருப்புல போடுற எல்லாம் சாம்பலாகுமே. ரைட். அதாவது இந்த இங்கே சடப்பொருள்னு நாங்கள் சொல்ல வந்தது உலகத்து பொருட்கள். அதை விட முக்கியமாக இது ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற பொருள் இல்லையா? இந்த ஆணவம், கன்மம், மாயை, இந்த எல்லா பொருட்களுமே இப்போ நீங்கள் சொன்ன சடப்பொருள் இருக்கு இல்லையா, மேசை, கதிரை, மரம், செடிகள், இதெல்லாம் இந்த பொருட்கள் எல்லாம் எங்கிருந்து? மாயையிலிருந்து வருகின்றன. சரியா? இப்போ நீங்கள் அடுத்தடுத்த வகுப்புல படிக்கக்குள்ள உங்களுக்கு இன்னும் அது தெளிவாக புரியும். மாயை. இப்போ மாயையில் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கிளே ஒன்று உங்களோட கையில் ஒரு கிளே தந்தால் அந்த கிளேயில் என்ன செய்வீங்க? சட்டி செய்வீங்க, பானை செய்வீங்க, பூனை செய்வீங்க, ஒரு மனுஷன் செய்வீங்க, ஒரு பாம்பு செய்வீங்க, ஏதோ ஒன்று உருவம் செய்வீங்க. அந்த உருவம் எல்லாம் எங்கேருந்து வந்தது? அந்த கிளேயிலிருந்து வந்தது. இப்போ அந்த அந்த உருவத்தை நீங்கள் அழிச்சா என்ன செய்யும்? மறுபடியும் கிளேயாக இருக்கும். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்ல போனால் மண்ணிலிருந்து. இப்போ களிமண்ணை குழைச்சி என்ன செய்கிறாங்க? சட்டி, பானைகள், பொம்மைகள் எல்லாம் செய்வாங்க, உண்டியல் எல்லாம் செய்வாங்க. அது களிமண்ணிலிருந்து வந்துடும். இப்போ வந்தோடனே அது பானை. இப்போ அந்த பானையை அடிச்சு உடைச்சா என்ன செய்யும்? எல்லாம் மண்ணாக மாறிடும். அதே மாதிரி இந்த மாயை என்கின்ற பொருளில் இருந்து தான் உலகம் முதலான எல்லாமே தோற்றம் பெற்றன.
அப்போ இதெல்லாம் அழிந்த பிறகு எங்கே போயிடும்? எல்லாம் மாயைக்குள்ளே போயிடும். இதுதான் சைவ சித்தாந்தம். சரியா? அப்போ இந்த மூன்று சட்டிபானை அழியும், கதிரமேச அழியும், அவனை மாயை அழியுமா? இல்லை, மாயை அழியாது. அப்போ இதைத்தான் சொல்லுது சைவ சித்தாந்தம். இந்த முப்பொருளும் என்றும் உள்ளவை, அழிவில்லாதவை, அனாதியானவை. அனாதியானவை என்று சொன்ன பிள்ளைகள் ஆரம்பத்திலிருந்தே இருப்பவை. ஆதி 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 என்றால் என்ன? தொடக்கம். அனாதி என்றால் தொடக்கம் இல்லாதவை. சரியோ? ஆதி அனாதி. ஆதி என்ற தொடக்கம், அனாதி என்ற தொடக்கம் இல்லாதவை. அப்ப ஆரம்பத்திலிருந்தே இவை இருக்கும், தொடக்கத்திலிருந்தே இருக்கும். என்ன தொடக்கம்? இப்ப கடவுள் என்ற ஒரு எப்ப வந்துடும், அப்பவே எல்லாம் இருக்கும். சரியோ? அப்ப இந்த மூன்று பொருட்களும் எப்படி? அழி என்றும் உள்ளவை, அழிவற்றவை, அனாதியானவை. சரியோ? ரைட். அப்ப இந்த நிலையில பதி, நான் முதலே சொன்னேன், இந்த மூன்று பொருளே முக்கியமான பொருள் பதி. அப்ப இந்த பதி அடுத்த பசு. பசுன்னா என்ன? ஆன்மா. பதி பசு, இந்த ரெண்டுக்கும் இடையிலான தொடர்பு நாங்கள் இப்ப பார்க்க போறோம். பாருங்க, பதியை பொறுத்த வரைக்கும், கடவுளை பொறுத்த வரைக்கும் கடவுளுக்கு பல பெயர்கள் சொல்லப்படுது இல்லையா? நாங்கள் அப்போ சொன்னாங்க கடவுளுக்கு பல பெயர்கள் சொல்லப்படுது. இறைவன், ஆண்டவன், கடவுள், பதி, பசுபதி, என்ன பரம்பொருள். இதை விட பாருங்க கர்த்தா, கர்த்தா, ஏகன் என்று நிறைய சொற்கள் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த கர்த்தா என்னோட நீங்கள் யோசிப்பீங்க, இது கிறிஸ்தவர்களானே கர்த்தர்லாம் சொல்கிறவங்க அப்படின்னு. இல்லை, ஏன்னா கர்த்தா என்றால் ஒரு செயலுக்கு காரணமானவன், ஒரு செயலை செய்பவன் என்று பொருள். சைவ சமய மரபில் சிவபெருமானுக்கு அல்லது பதிக்கு கர்த்தா என்ற ஒரு பொருள், என்ற ஒரு பெயர் வழங்கப்படுது. இப்போ ஆறுமுக நாவலர் என்ன செய்கிறார்? ஆறுமுக நாவலர் தெரிந்தானே உங்களுக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? ஓ, ஆறுமுக நாவலர் அவர் இருந்த அவர் வாழ்ந்த காலத்தில் பீட்டர் பெர்சிவல் பாதிரியார் என்பவர் என்ன செய்கிறார்? அவர் எங்கே படிப்பிக்கிறார்? வெஸ்லியன் கல்லூரி என இன்றைய யாழ் மத்திய கல்லூரி. அப்போ யாழ் மத்திய கல்லூரியில் ஆறுமுக நாவலர் ஆங்கிலம் படிப்பிக்கிற நேரம் இந்த பீட்டர் பெர்சிவல் பாதிரியார் என்பவர் ஆறுமுக நாவலரிடம் வந்து ஆங்கிலத்தில் இருந்த கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளை, திருவிவிலியம், அந்த பைபிளை தமிழில் மொழிபெயர்த்து தரும்படி கேட்கிறார். ஏனென்றால் ஆறுமுக நாவலருக்கு தமிழ் நன்றாக புலமையானது, அதேமாதிரி ஆங்கிலமும் நன்றாக புலமை. அப்போ தமிழும் ஆங்கிலமும் நல்ல புலமை என்றபடினால அவர்கிட்ட போய் கேட்கிறார், பைபிளை தமிழில் மொழிபெயர்த்து தர சொல்லி. அப்போ தானே தமிழ் மக்களுக்கும் கொடுக்கலாம், தமிழ் மக்களும் பைபிளை படிப்பாங்க, அவங்களோட மதம் மாற்றத்துக்கு இலகுவாக இருக்கும். அப்போ ஆறுமுக நாவலரிடம் பைபிளை மொழிபெயர்க்க கொடுத்ததுக்கு பொழுது ஆறுமுக நாவலர் அதை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்தார். அப்போ அப்படி மொழிபெயர்க்கலாம் என்ன செய்தேரண்டா, இந்த அவர்களுடைய ஜீசஸ் கிறிஸ்டன் எல்லாம் வருகின்ற இடங்களுக்கு இவர் ஆண்டவர் ஆண்டவர் என்ற சொல், ஆண்டவர் என்ற சொல் கூட ஆறுமுக நாவலர் கொடுத்ததான். அதே மாதிரி கர்த்தா, கர்த்தர் என்ற சொல் கூட ஆறுமுக நாவலர் பயன்படுத்தியதான். அப்போ ஆறுமுக நாவலர் சைவத்தில் என்னென்ன சொற்கள் இருக்குதோ அதை அப்படியே அவர் என்ன செய்தார், பைபிள்லையும் பயன்படுத்தி விட்டார். அதனால இன்றைக்கு அவர்கள் பயன்படுத்துகிறார். சரியோ? அப்போ நீங்கள் குழம்பக்கூடாது. ஆண்டவர் என்றது அவங்க இயேசுவை குறிப்பிடுவாங்க, கர்த்தான்னு இயேசுவை குறிப்பிடுவாங்க, அதெல்லாம் கிறிஸ்தவர்களுடைய பேர் எதுவுமே இல்லை. எல்லாமே சைவ சமயத்திலிருந்து ஆறுமுக நாவலர் மொழிபெயர்த்ததுனால அங்கால போன சொற்கள் தான். சரியா? ஓகே. அப்போ பதிக்கு நாங்கள் நிறைய பேர்கள் சொல்கிறோம் பிள்ளைகள். இறைவன், ஆண்டவன், கடவுள், பசுபதி, பரம்பொருள், கர்த்தா, ஏகன், இப்படி நிறைய பேர்கள் நாங்கள் பதிக்கு சொல்கிறோம். ரைட். இப்படி சொல்கிற பதி ரெண்டு நிலைகளில் இருப்பாருன்னு சொல்லப்படுது. அந்த பதிக்கு ரெண்டு நிலைகள் இருக்கும். ரெண்டு நிலைகள் பதிக்கு உண்டு. என்ன நிலை? ஒன்று சொரூப நிலை அல்லது சொரூப இலக்கணம். சொரூப நிலை அல்லது சொரூப இலக்கணம். ரெண்டாவது பாருங்க, தடத்த லக்கணம் அல்லது தடத்த நிலை. தடத்த லக்கணம் அல்லது தடத்த நிலை என்று ரெண்டு நிலைகள் இந்த பதிக்கு சொல்லப்படுது. அப்ப சொரூப லக்கணம் என்றா என்ன? சொரூப லக்கணம் என்று சொல்றது இறைவனுடைய சிறப்பியல்பு. அது அவர் ஸ்பெஷல், அவருக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் சிறப்பியல்பு. இந்த சிறப்பியல்பு நிலையில இறைவனுக்கு எந்த விதமான அடையாளங்களும் இருக்காது. அவருக்கு பெயர் இருக்காது, குணங்கள் இருக்காது, ஆண் பெண் என்ற குறிகள் இருக்காது. சரியோ? அப்ப பெயர் இருக்காது, அவருக்கு ஒரு குணம் இருக்காது, ஆண் பெண் என்ற குறிகள் எதுவுமே அவருக்கு இருக்காது. அவர் திரிகரணங்களுக்கு அப்பாற்பட்டவர். திரிகரணங்களால் எட்ட முடியாது. அது என்ன திரிகரணம்டா? திரிகரணம்டா மனம், வாக்கு, காயம். திரிகரணம்டா என்ன? மனம், வாக்கு, காயம், இந்த மூன்றையும் திரிகரணம் என்று சொல்லுவோம். சரியா? அப்ப அவர் மனதால கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. இறைவன் எப்படி இருப்பாருன்னு கற்பனை கூட பண்ண முடியாது. வார்த்தைகளால சொல்லவும் முடியாது. இவர் இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. உடலால தொட்டு பார்க்கவும் முடியாது. அப்ப இந்த திரிகரணங்களுக்கு எட்டாதவர் என்று சொல்லுவோம். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற இறைவனை சைவ சித்தாந்திகள் பரமசிவம் என்று சொல்லுவாங்க. பாருங்க, வடியா கவனிக்கணும். பரம சிவம், சிவன் இல்ல சிவம், பரம சிவம் என்று சொல்லி சொல்லுவாங்க. ரைட். இந்த சொரூப நிலை என்பது அல்ல சொரூப லக்கணம் என்பது கடவுளுடைய ஆனந்தமயமான நிலை. அவர் அப்படி ஆனந்தமா பேரானந்த பூரிப்புல அப்படியே இருக்கிற நிலைதான் இந்த சொரூப நிலை. அப்ப சொரூப நிலை என்பது இறைவனுடைய சிறப்பியல்பு. இந்த நிலையில இறைவனுக்கு பெயர், குணம், குறிகள் எதுவுமே இருக்காது. இவர் இந்த நிலையில திரிகரணங்களுக்கு அப்பாற்பட்டவர், திரிகரணங்களுக்கு எட்டாதவர். இந்த நிலையில அவரை பரமசிவன் என்று சொல்றாங்க. இது அவருடைய ஆனந்தமயமான நிலை.
ரைட். அடுத்த பாருங்க தடத்த இலக்கணம். சொரூப இலக்கணம் எப்படி நாங்கள் இறைவனுக்கு சிறப்பியல்புன்னு சொன்னோமோ, தடத்த இலக்கணம் இறைவனுக்குரிய பொது இயல்பு. அதாவது சொரூப இலக்கணத்துல பிள்ளைகள் குணங்குறிகள் எதுவுமே இல்லாமல் இருக்கின்ற இறைவன் என்ன செய்கிறாருண்டா, ஆன்மாக்களுக்கு அருள் புரியும் நோக்கில், ஆன்மாக்களுக்கு அருள் புரிவதற்காக சில படிகள் இறங்கி வந்து உட்படுகின்ற நிலைதான் தடத்த இலக்கணம்னு சொல்லுவோம். சரியா? சொரூப இலக்கணத்துல குணங்குறிகளுக்கு உட்படாமல் எல்லாவற்றையும் கடந்து நிற்கின்ற இறைவன் ஆன்மாக்களுக்கு அருள் புரிவதற்காக தந்த நிலையிலிருந்து இறங்கி வருகின்ற நிலையைத்தான் தடத்த லக்கணம் என்று சொல்லி சொல்லுவோம். சொரூப லக்கணத்துல என்னென்ன இல்லையோ அதெல்லாம் தடத்த லக்கணத்துல இருக்கு. இப்போ சொரூப லக்கணத்துல நாங்கள் குணம் குறிகள் இல்லையேன்னு சொன்னோம் இல்லையா? அப்ப தடத்த லக்கணத்துல அவருக்கு குணம் இருக்கும், குறிகள் இருக்கும். அப்ப சொரூப லக்கணத்துல நாங்கள் அவரை ஆண் பெண் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லாத, உருவமே இல்லாத ஒன்றுன்னு பார்த்தோம். அப்ப தடத்த லக்கணம் வந்தோடனே அவருக்கு அழகான ஒரு உருவம் கொடுக்கிறோம், அவரை சிவன் என்கின்றோம், சக்தி என்கின்றோம் என ஒவ்வொரு பெயர்களை சொல்லி நாங்கள் அழைக்கிறோம். இந்த நிலையில அருவம், உருவம், அருவுருவம் என்ற மூன்று திருமேனிகள் மூலம் அருள் புரிவார். அருவம் என்றா என்ன? அருவம் என்றா கண்ணுக்கு தெரியாகாத வடிவம் அருவம். இப்ப அசரீரி ஒலிக்கும் என்று சொல்லுவோம், கண்ணுக்கு தெரியாத வடிவம், கண்ணுக்கு தெரியாமல் குரல் மட்டும் கேட்கும், அசரீரியாக, அசரீரி. உருவம்ன்றது உங்களுக்கு தெரியும், கண்ணுக்கு புலனாகக்கூடிய வடிவம் உருவம் என்று சொல்லுவோம். அருவுருவம் என்றா என்ன? அருவுருவம் என்றா அங்க கண்ணுக்கு தெரியும், ஆனால் அதுல உறுப்புகள் எதுவும் இருக்காது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன், சிவலிங்கம். எங்கட கோயில்கள்ல சிவன் கோயில்கள் இருக்கக்கூடிய சிவலிங்கம். சிவலிங்கத்துல பாருங்க ஒரு உருவம் தெரியும், என்ன சிவலிங்கம் என்ற ஒரு உருவம் உங்களுக்கு தெரியும், ஆனால் அதுல கண் மூக்கு வாய்கள் எதுவும் இருக்காது. சரி, அது அருவுருவம். அப்ப இப்படி இறைவன் விலங்கு. இப்ப நாங்க மஞ்சள்ல ஒரு மஞ்சள் இல்லாட்டி சாணத்துல ஒரு பிள்ளையார் பிடிப்போம். அது பாருங்க, மஞ்சள் ஒரு உருண்டையை பிடிச்சிட்டு பிள்ளையார் ஆடுவோம். ஆனால் அதில் கண்முக்கு இருக்குமா? இல்லை. இப்போ நீங்கள் வீட்டில் விளையாட அடைக்க என்ன செய்வீங்க? சின்ன கல்லுகள் எடுத்து வச்சு பிள்ளையார் இது என்று சொல்லி சாமி என்று சொல்லி கும்பிட்டு விளையாடுவீங்க என்ன? அப்போ அங்கே கூட பாருங்க உருவம் எதுவும் இருக்காது, ஆனால் அந்த கல் இருக்கும். இதைத்தான் நாங்கள் அருவுருவம் என்று சொல்லுவோம். சரியா? அப்போ இறைவன் என்ன செய்வார்? ஆன்மாக்களுக்கு உயிர்களுக்கு அருள் புரிவதற்காக எத்தனை வடிவம் எடுக்கிறார்? மூன்று திருமேனி என அருவம், உருவம், அருவுருவம் என்ற மூன்று திருமேனிகளை எடுத்து அருள் புரிவார். அப்ப இந்த தடத்த நிலையில இறைவனுக்கு எட்டு குணங்கள் இருக்கும். நாங்க சொரூப நிலையில இறைவனுக்கு என்ன குணம், எத்தனை குணம்? சொரூப நிலையில இறைவனுக்கு எத்தனை குணம் இருக்குன்னு சொன்னோம்? ஒரு குணமும் இல்லை என சொரூப நிலையில குணங்குறிகளுக்கு அப்பாற்பட்டவர், குணங்கள் இல்லை என்று சொன்னாங்க. அப்ப இங்க தடத்த நிலையில இறைவனுக்கு எட்டு குணங்கள் சொல்லப்படுது. பாருங்க, இந்த சொரூப நிலைக்கும் தடத்த நிலைக்கும் வித்தியாசம் சொல்றோம் இல்லை, உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றோம் பாருங்க. நாங்க காற்றை கண்ணால பிடிக்கலுமா? காற்றுக்கு வடிவம் இருக்கா? இல்லை. தண்ணீருக்கு வடிவம் இருக்கா? இல்லை. என்ன, தண்ணீருக்கு வடிவம் இல்லை, காற்றுக்கு வடிவம் இல்லை. இப்போ காற்றை பிடிக்க முடியாது. இப்போ நீங்கள் தண்ணீருக்கு வடிவம் இல்லாத தண்ணீரை என்ன செய்றீங்க? ஒரு போத்தல்ல எடுத்து வைக்கிறீங்க. நீங்கள் சயின்ஸில் படிச்சிருக்கீங்க, விஞ்ஞானத்தில், சயின்ஸ் பாடத்தில். தண்ணி என்ன செய்யும்? அது எடுக்கின்ற பொருளின் பாத்திரத்தின் வடிவத்தை எடுக்கும். அது இருக்கின்ற பாத்திரத்தின் வடிவம். அப்போ அதே மாதிரி நீங்கள் ஒரு போத்தல்ல இல்லாட்டி ஒரு கிளாஸுக்குள்ளே தண்ணியை கொஞ்சம் பிடிச்சி வைக்கிறீங்க. இப்போ பாருங்கள், தண்ணீருக்கு வடிவம் இருக்கும். அப்படியே ஐஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு எடுத்தீங்கன்னா என்ன செய்யும்? அதே வடிவத்தில் ஐஸ் கட்டியாக மாறும். என்ன, இப்போ நீங்கள் போத்தலில் எடுத்தீங்கன்னா போத்தலோட ஷேப்பில் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் வச்சிங்கன்னா அந்த பாத்திரத்தோட ஷேப்பில் ஐஸ் கட்டியாக மாறி இருக்கும் இல்லையா? அப்போ தண்ணீரை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுக்கக்குள்ள அதுக்கு வடிவம் பெறும். என்ன, அதே மாதிரி பாருங்கள், நிறம் தண்ணீருடைய நிறம் அதுக்கு நிறமே இல்லை. அந்த தண்ணீருக்குள்ளே ஒரு சொட்டு நீலத்தை போட்டோன்னு என்ன செய்யும்? தண்ணீர் நீல நிறமாக மாறுது. ரைட். இதுதான் பிள்ளைகள் சொரூப இலக்கணத்துக்கும் தடத்த இலக்கணத்துக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ குணங்குறிகள் எதுவுமே இல்லாத இருக்கின்ற இறைவன் தண்ணி மாதிரி. அவர் ஒரு பாத்திரத்துக்குள்ள தண்ணி ஒரு பாத்திரத்துக்குள்ள வச்சோன்னா வடிவம் வார மாதிரி அவர் ஆன்மாக்களுக்காக என்ன செய்றார்? உருவத்துக்கு உட்படுறேர், தடத்த நிலைக்கு வாரேர். சரியா? ரைட், இப்படி சொல்றோம். சரி, இப்போ நாங்கள் இந்த இறைவனுடைய எண் குணங்களை பார்க்க போகிறோம். இறைவனுக்குரிய எண் குணங்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இறைவனுக்குரிய எண் குணங்கள் என்ன? முதலாவது தன் வயத்தினராதல், ரெண்டாவது தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாகவே பாசங்களிலிருந்தும் நீங்குதல், பேரருளுடைமை, வரம்பில் இன்பமுடைமை, வரம்பில் ஆற்றலுடைமை, முற்றும் உணர்தல். இந்த எட்டும் இறைவனுடைய குணங்கள். தன் வயத்தினராதல், இறைவனுக்கு வேற யாரும் தேவையில்லை இல்லையா? அவரே தன்னால தானே எல்லாமே செய்யக்கூடியவன் இறைவன். தன்வயமாக தானே அனைத்தையும் செய்ய, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற எல்லாத்தையும் இறைவனே செய்வான் தன்வயத்தினன். தூய உடம்பு, அந்த இறைவனுக்கு தூய்மையான உடம்பு இருக்கு. எங்களை போல அழுக்குகளால் நிறைந்த உடம்பு அல்ல. அந்த உடம்பு மிகவும் தூய்மையானது. இயற்கை உணர்வினாதல், இறைவன் இயல் இயற்கையாகவே இருப்பவன். அவன் இயற்கை முழுவதும் வியாபித்திருக்கக்கூடியவன், இயற்கையாகவே இருக்கக்கூடியவன். இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல். இறைவனுக்கு பாசங்களுடைய பந்தம் இல்லை. நாங்கள் பாசங்களால் பிடிக்கப்பட்டவங்க இல்லையா? எங்களுக்கு ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்கள் எங்களுக்கு இருக்கு. இறைவனுக்கு எந்த விதமான மலங்களும் கிடையாது. அப்ப இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல். பேரருளுடைமை, இறைவனுடைய திருவருள் எப்படிப்பட்டதான்? பேரருள், அது அளவு கணக்கு இல்லை, அது பேரருளானது. வரம்பில் இன்பமுடைமை, அவன் வரம்பற்ற, நான் சொன்ன சொருவ நிலையில எப்படி இருப்பீர்? ஆனந்தமயமாக இருப்பீர். அப்ப இறைவனுடைய இன்பம் அது பேரானந்தம் என்று சொல்லுவோம். அப்ப வரம்பில் இன்பமுடைமை, வரம்பில் ஆற்றல், இறைவனுடைய ஆற்றல் சக்தி எப்படிப்பட்டது? வரம்பெற்றது, அளவே இல்லை, அது பயங்கர ஆற்றலை உடையவர் இறைவன். என்ன அடுத்த பாருங்க, முற்றுமுணர்தல். இறைவன் எல்லாம் அறிந்தவர். நாங்கள் முதலாவது சொல்லிட்டோம் என்ன, முதலாவது பாடம் தொடங்கி சொன்னோம், இறைவன் எல்லாம் அறிந்தவர், அவருக்கு எல்லாமே தெரியும். என்ன, அதான் இறைவன். அப்ப இந்த எட்டும் இறைவனுக்குரிய குணங்களாக சொல்லப்படுது. தடத்த நிலையில இந்த எட்டு குணங்கள் இருக்கு. ரைட். இப்ப தடத்த நிலையில பாருங்க பிள்ளைகள் என்ன செய்றார்? ஆன்மாக்களுக்கு அத்தனை சொரூப நிலையிலிருந்து தடத்த நிலைக்கு வந்து வந்தேன் சொன்னோம். சொரூப நிலையிலிருந்து இறைவன் ஆன்மாக்களுக்காக தடத்த நிலைக்கு வாரு. அப்ப தடத்த நிலையில் என்ன செய்வாரண்டா, ஆன்மாக்களுக்காக ஐந்தொழில்களை செய்வார். ஆன்மாக்களுக்காக ஐந்தொழில்களை செய்வார். என்ன தொழில்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று ஐந்தொழில்களை இறைவன் ஆன்மாக்களுக்காக செய்கிறார். ரைட். ஏன் இது இந்த தொழில்களை ஆன்மாக்களுக்காக செய்கிறார்? ஏன் இந்த ஐந்தொழில்களையும் செய்கிறார் என்றா, ஆன்மா முத்தி இன்பம் பெறுவதற்காக. ஆன்மா முத்தி இன்பம் பெறுவதற்காக இவர் ஐந்தொழில்களையும் செய்கிறார். இப்ப இந்த ஐந்தொழில்களையும் இவர் எப்படி செய்வார்? அப்ப ஐந்தொழில்களுக்கும் ஐந்து உருவங்களை எடுப்பார். நாங்க சொன்னோங்க இவருக்கு முத்திருமேனிகள் இருக்குண்டு. அப்ப உருவ நிலையில ஐந்து உருவங்களை எடுப்பார். எப்படி ஐந்து உருவங்களை எடுக்கிறார்? ரைட், பாருங்க. படைத்தல். படைத்தல் செய்வதற்கு இவர் என்ன செய்கிறார்? பிரம்மாண்ட உருவத்தை எடுப்பார். பிரம்மான்ற வடிவத்தை எடுத்து படைத்தல் செய்வார். காத்தல் தொழில் செய்வதற்குள்ள விஷ்ணு என்ற வடிவத்தை எடுத்து காத்தல் தொழிலை செய்வார். அழித்தல் தொழிலை செய்யக்குள்ள உருத்திரனாக மாறுவார். உருத்திரன் என்ற நிலைக்கு வந்து அழித்தலாக இருப்பார். மகே மறைத்தல் தொழில் செய்யக்குள்ள மகேஸ்வரனாக இருப்பார். அதே மாதிரி அருளல் என்கின்ற தொழிலுக்கு சதாசிவனாக மாறுவார். சதாசிவன் என்றால் என்ன தெரியுமா பிள்ளைகள்? எங்கட கோயிலில் இருக்கிற சிவலிங்கம், அந்த சிவலிங்க வடிவத்தை தான் சதாசிவ மூர்த்தம் என்று சொல்லி சொல்றது. அது அருவுருவம். இந்த முதல் நான்கும் உருவம். இது பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன், மகேஸ்வரன் நான்கும் இறைவனுடைய உருவத் திருமேனி. சதாசிவன் என்பது அருவுருவ திருமேனி. சரியோ? அப்போ இப்படி இறைவன் இந்த ஐந்தொழில்களையும் செய்யறதுக்கு ஐந்து வடிவங்களை எடுக்கிறார். அப்ப பாருங்கள், நாங்கள் பிரம்மாண்டு வழிபட்டா என்ன, விஷ்ணுவண்டு வழிபட்டா என்ன, உருத்திரனாக, மகேஸ்வரனாக, சதாசிவனாக யாரை வழிபட்டாலும் அது யாரை குறிக்கும்? இறைவனைத்தான் குறிக்கும். அப்ப எங்களுக்குள்ள பேதங்கள் இருக்கக்கூடாது. என்ன, நீ அதை கும்பிடுறா, நான் இதை கும்பிடுறேன்னு எங்களுக்குள்ள பேதங்கள் இருக்கக்கூடாது. நீங்க யாரை வழிபட்டாலும் அது யாரை சேரும்? இறைவனைத்தான் சேரும். இப்ப நாங்க ஆத்துல தண்ணி எடுத்தா என்ன, குளத்துல தண்ணி எடுத்தா என்ன, கிணத்துல தண்ணி எடுத்தா என்ன, அந்த தண்ணியெல்லாம் எங்கிருந்து வந்தது? மழையிலிருந்து, வானத்திலிருந்து வந்தது. சரி, இந்த தண்ணியெல்லாம் பாருங்க, வெயில் என்ன செய்யும்? ஆவியாகும். ஆவியாகி எங்க போகும்? திரும்பவும் வானத்துக்கு தான் போகும். அப்ப எல்லாம் இறைவனைத்தான் சாரும். இந்த கடவுளுக்கு நாங்கள் ஆரம்பத்தை சொன்னாங்க இல்லையா, கடவுளுக்கும் பதிக்கும் பசுவுக்கும் இடையிலான நாங்கள் தொடர்பு பார்க்க போறோம் என்று சொல்லி. இப்போ நாங்கள் பதியை பற்றி பார்த்துட்டோம். இப்போ பாருங்க, இந்த பதிக்கும் பசுக்கும் இடையிலான வித்தியாசம் அல்ல தொடர்பு பார்த்தோம்னா, பதிக்கும் பசுவுக்கும் இடையில நிறைய தொடர்புகள் இருக்கு. பசு ஒண்டா என்ன நாங்கள் முன்னுக்கு சொல்லிட்டேன், உயிர்கள். ஆனால் உயிர்களை நாங்கள் பசு என்று சொல்லுவோம். ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம், இந்த மூன்று பொருள்களும் எப்படிப்பட்டவை? அழிவற்றவை, என்றும் உள்ளவை, அனாதியானவை என்றெல்லாம் சொன்னோம். ரைட். அப்ப பாருங்க, பதி கடவுள் அனாதியானவர், பதியைப் போலவே உயிர்களும் அனாதியானவை. பதி அனாதியானது, பதியைப் போலவே உயிர்களும் அனாதியானது. பதி பேரறிவுடையது. பதி எப்படிப்பட்ட அறிவுடையது? பேரறிவுடையது. ஆனால் இந்த பசு எப்படிப்பட்டது? அறிவித்தால் மட்டும் அறியக்கூடியது. நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னாங்க, பதி என்ன செய்யும்? அறிவிக்காமலே எல்லாம் அறியும், அதான் பேரறிவு. ஆனால் பசு அறிவித்தால் மட்டும் என்ன செய்யும்? அறிந்து கொள்ளும். சரியா? ஆன்மாக்கள் வந்து பாவங்களில் இருந்து நீங்கி, பாவங்கள்ன்றது நாங்கள் செய்கின்ற நல்வினை தீவினை எல்லாமே பாவங்கள். அப்ப இந்த பாவங்களில் இருந்து நீங்கி இறைவனுடைய அருளை பெற்று முத்தி அடையும். அப்ப இறைவனுக்கு பதிக்கு முத்தி இருக்கோ? இல்லை. ஏன்னா பதிதான் எல்லாவற்றையும் கடந்தவர். அப்ப பதியை சென்று அடைவதுதானே ஆன்மாட லட்சியம். அப்ப இந்த ஆன்மாக்கள் நிறைய கண்மங்களை செய்து நிறைய பாவங்களை செய்யும். இந்த பாவங்களிலிருந்து நீங்கி விடுபட்டு இறைவனுடைய பதியினுடைய அருளை பெறுதல் தான் முத்தி என்று சொல்லி சொல்லுவோம். முத்தி என்ற நிலையில பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இந்த பசு பதியை போய் சேரும். ஆனால் அங்க பதி பசு ரெண்டும் இயல்புகள் அடிப்படையில தனித்தனியா தான் இருக்கும். சரியா? இப்ப பசு வந்து பதியை சென்றடைந்தாலும் அங்க பதியின் இயல்பு பசுவின் இயல்புகள் தனித்தனியாகத்தான் இருக்கும் என்று சொல்லி சொல்றாங்க. சரியோ? ரைட். பாருங்க, அப்ப கடவுளை போல பதியை போலவே பசு ஆன்மாக்களும் அனாதியானதுன்னு. ரைட். பதி எப்படிப்பட்டது? பேரறிவுடையது. அப்ப ஆன்மா அறிவித்தால் மட்டும்தான் அறியக்கூடியதுன்னு. பதி பேரறிவு, ஆன்மா சிற்றறிவு. பதி அறிவிக்காமலே எல்லாம் அறியும், ஆன்மா அறிவித்தால் மட்டும்தான் அறியும். ரைட். ஆன்மாக்கள் என்ன செய்யும்? பாவங்களிலிருந்து நீங்கி தாங்கள் தாங்கள் செய்கின்ற நல்வினை தீவினைகள் என்று சொல்லக்கூடிய எல்லா பாவங்களிலிருந்தும் நீங்கி இறைவனுடைய அருளை பெற்று முத்தி அடையும். அப்ப முத்தி நிலையில பதியோடு பசு இணைந்தாலும் இரண்டினுடைய இயல்புகள் தனித்தனியே இருக்கு. சரியோ? ரெண்டு இயல்புகளும் தனித்தனியே இருக்கும். ரைட். அப்ப இதுதான் இந்த பாடத்துல உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்க விஷயம். அப்ப இந்த பாடத்துல நாங்க என்ன பார்த்தோம்? பதி என்றா என்னன்னு பார்த்தோம். என்ன பதியில இயல்புகள் பார்த்தோம். பதிக்கு ரெண்டு இயல்புகள் இருக்குன்னு ரெண்டு நிலைகளை பற்றி பார்த்தோம். பதியினுடைய ஐந்தொழில்கள் பற்றி பார்த்தோம். ஐந்தொழில்களையும் செய்யறதுக்கு பதி ஐந்து வடிவங்களை, ஐந்து உருவங்களை எடுக்கிறார், ரெண்டு மூர்த்தங்களை எடுக்கிறார் என்று பார்த்தோம். பிறகு பசு பற்றி பார்த்தோம், பசுவினுடைய இயல்புகள் பார்த்தோம். பதிக்கும் பசுவுக்கும் இடையிலே என்ன வேறுபாடுகள் இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம். சரி, இப்போ இனி இந்த பாடத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், ஐயங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். கீழே கமெண்ட் செய்யலாம். தாராளமாக கமெண்ட் செய்தால் நான் அவற்றுக்குரிய பதிலை உங்களுக்கு தருவேன். அதே போல் நாங்கள் ஒவ்வொரு காணொளியிலும் ஒவ்வொரு பாடமாக நாங்கள் பார்க்க போகிறோம். எனவே இந்த பாடங்களை முழுமையாக பாருங்கள். அதே நேரத்தில் இந்த பாடம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் உறவினர்களுக்கும் அனுப்பி கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெறுவார்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது சைவநெறி பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால், ஏதாவது கேள்வி கேட்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளலாம். அவற்றுக்குரிய பதில்களை நான் விரைவாக உங்களுக்கு தருவேன். நல்லது பிள்ளைகள், இன்றைய காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த கடவுள் என்கின்ற பாடம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் மற்றொரு காணொளியிலே நாங்கள் இன்னும் ஒரு பாடத்தோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.